Hi, hello, welcome back to our channel Nit Digi Media YouTube channel.
Hi, வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் Sivakumar, consultant psychologist and hypnotist. தமிழில் மனவியல் ஆலோசகர் மற்றும் அறிதுயில் பயிற்சியாளர். நாம் கனவு மெய்ப்பட என்ற தலைப்பில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சென்ற நிகழ்ச்சிகளில் நான் முன்பே கூறியிருக்கிறேன், கனவு மெய்ப்பட உடனே உங்கள் கனவினை தொடங்குங்கள் என்று. ஏனெனில் காலம் என்னும் பேருந்து நமக்காக காத்திருக்காது, இன்றே தொடங்குங்கள் என்று கூறியிருந்தேன். உலகம் ஒரு புது முயற்சியை, ஒரு புது வியாபாரத்தை தொடங்கும் பொழுது எப்படி எதிர்கொள்ளும், 4 பேர் அதை பற்றி எப்படி விமர்சனம் செய்வார்கள் என்பதை பற்றியும் சென்ற நிகழ்ச்சியில் பேசிக் கொண்டிருந்தோம். தெரியாத, முன்பின் அறிமுகம் அல்லாத நபர்கள் பேசுவதற்கும் தெரிந்த நபர்கள் பேசுவதற்கும் கூட வேறுபாடு உண்டு. சென்ற நிகழ்ச்சிகளில் தெரியாத நபர்கள் பேசி எப்படி உலகத்தை அணுகிறார்கள், எப்படி விமர்சனங்கள் கொடுக்கிறார்கள் என்று பேசினோம். இன்று அறிந்த நபர்களை, அதாவது சுற்றம், உறவு மற்றும் நெருங்கிய நண்பர்கள் அனைவரும் எப்படி ஒரு மாற்றத்தை, ஒரு புதிய தொடக்கத்தை எதிர்கொள்கிறார்கள் என்று பார்ப்போம். நீங்கள் அதை பார்த்துருக்கலாம், நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம். நெருங்கிய உறவுகள், சுற்றத்தார்கள் மற்றும் நண்பர்கள் கூட ஒரு புதிய திட்டத்தை, ஒரு புதிய வியாபாரத்தை, ஒரு புதிய எதிர்காலத்தை நீங்கள் தொடங்கினீர்கள் என்றால் உடனே உன்னால் முடியுமா என்று கேட்பார்கள், நன்றாக யோசித்தாயா என்று கேட்பார்கள், சுட்டு போட்டால் கூட உனக்கு வராதாடா இதுன்னு சொல்லி எதிர் விமர்சனம் பண்றவனு இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, என்னோட நண்பர் ஒருத்தன் இப்படிதான் தொடங்கினா, ஆனால் சரியா வெற்றிகரமாக செய்யவில்லை என்று எவ்வளவு தூரம் உங்களை, அதாவது நீங்கள் இமயமலையிலிருந்து தொடங்குனீங்கன்னா உங்களை அதர பாதாளத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி எதிர்மறை வார்த்தைகளை, விமர்சனங்களை நாம் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அதையும் கடந்துதான் சென்று விடும்போது நம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீர்கள் என்றால், வரலாற்றிலே பார்த்து கொண்ட என்றால், அதாவது நியூட்டன் என்ற ஒரு தனி மனிதன் ஒரு ஆப்பிள் மரத்துக்கு அடியில் இருக்கும் பொழுது அந்த ஆப்பிள் பழுத்து கீழே விழுந்த பொழுது, ஏன் அந்த ஆப்பிள் கீழே விழுந்தது, ஏன் மேலே செல்லவில்லை என்று அவன் கேட்ட பொழுது அவன் அனைவரின் கேலிக்கு தான் உள்ளானான். அதே போன்று உலகம் உருண்டை என்ற சொன்ன கலீலியோ மத நல்லிணக்கத்திற்கு எதிராக பேசுகிறான் என்று அவனுக்கு மரண தண்டனை விதித்தார்கள். துல்லிய உலகம் மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொன்ன டார்வின் அவனையும் கூட இந்த உலகம் சொல்லியது இவன் மத நல்லிணக்கத்திற்கு எதிரானவன் என்று. ஆனால் காலம் தாழ்ந்து அந்த உலகம் அவர்கள் சொன்ன உண்மைகளை ஏற்றுக்கொண்டு தான் விட்டது. இதை போன்று உலகத்தில் நாம் எதையும் புதிதாக தொடங்கும் பொழுது கட்டாயமாக விமர்சனங்கள் வரத்தான் செய்யும், கல்லடி படத்தான் செய்யும். விமர்சனங்களும் கல்லடி படும் பொழுதுதான் நீங்கள் வளரவே முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை உலகம் எப்படி அணுகுகிறது என்று பார்ப்போம். அதாவது நீங்கள் ஏதாவது புதிதாக ஒரு வியாபாரம், ஒரு பிஸ்னஸ் ஏதாவது ஒன்றை தொடங்கினீர்கள் என்றால், அல்லது ஒரு மாற்றத்தை நீங்கள் ஆரம்பித்தீர்கள் என்றால், உடனே உலகம் எப்படி அணுகுகிறது என்று பார்ப்போம். முதலில் நீங்கள் ஒரு திட்டத்தை தொடங்கும் பொழுது, ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் தொடங்கும் பொழுது உடனே அவர்கள் விமர்சனம், எதிர்மறை விமர்சனம் தான் கொடுப்பார்கள். இதை போய் எப்படி தான் அவன் செய்ய போறானோ, இது சாத்தியமா, இது நடக்குமா, எப்படி இவனுக்கு அறிவு இல்லாமல் போயிடுச்சு, இது மாதிரி எதிர்மறை விமர்சனம் நிறையவே கொடுப்பார்கள். அதையும் தாண்டி நீ தொடங்கியவுடன், தொடங்கும் பொழுது அவர்கள் கொடுக்கும் விமர்சனங்கள், சரி எப்படி தான் செய்யறான் பார்ப்போம் அப்படி என்று அதற்கும் ஒரு விமர்சனம் கொடுப்பார்கள். நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்த பின் அதற்கு ஒரு விமர்சனம் கிடைக்கும். பரவாயில்லையே, ஓரளவு வெற்றிகரமாக செய்துட்டானே அப்படின்னு பாராட்டுறவங்க அதோடு நிறுத்திக் கொள்ள மாட்டார்கள், அதற்கு அடுத்த கட்டத்திற்கு செல்வார்கள். அதுதான் ஒரு அதிசயமா இருக்கணும். அதாவது நீ வெற்றிகரமாக செய்து முடித்த பின் அதன் பிறகு அவர்கள் இதை ஏன் இவ்வளவு நாட்களாக இவன் செய்யாமல் இருந்தான் என்ற விமர்சனத்தை வைப்பார்கள். இதுதான் ஒரு மாற்றத்தை உலகம் எப்படி அணுகுகிறது என்ற ஒரு முறை. இதை தாண்டி தான் நாம் பயணிக்க வேண்டும். இதை தாண்டி பயணிக்கும் பொழுதுதான் வெற்றியில் நம்ம சிறப்பாக பயணிக்க முடியும். அதாவது வள்ளுவன் சொல்வதற்கு ஏற்ப, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அப்படி எடுத்துக்கொண்டு நீங்கள் இவர்கள் விமர்சனங்களை தாண்டி பயணிக்கும் பொழுது இவர்கள் கூறும் விமர்சனங்கள் நம்முடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எப்படி பாதிக்கும், எந்த விதங்களெல்லாம் பாதிக்கும் என்பதை அடுத்த நிகழ்வில் நாம் மீண்டும் விவாதிப்போம். இந்த நிகழ்ச்சி பற்றிய சந்தேகங்கள், விளக்கங்கள் ஏதாவது இருந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி எண் கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை விடை கூறி விடைபெற்றுக் கொள்வது நன்றி, வணக்கம். சிவக்குமார்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.